விழுப்புரம் மாவட்டத்தில் காவல் கண்காணிப்பாளராக பி சரவணன் ஐபிஎஸ் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். தேனி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் வேளாண் பொறியியல் பட்டப்படிப்பு பிஇ அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் படித்து முடித்து 2001ஆம் ஆண்டு துணை காவல் கண்காணிப்பாளராக தேர்ச்சி பெற்று சிவகாசி, வேலூர் மாவட்டங்களில் துணை கண்காணிப்பாளராகவும் தருமபுரியில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளராகவும் பணிபுரிந்து காவல் கண்காணிப்பாளராக 2011ஆம் ஆண்டு பதவி உயர்வு பெற்றார். கடந்த 2012ஆம் ஆண்டு ஐபிஎஸ் தேர்ச்சி பெற்று சென்னை திருவல்லிக்கேணி, பரங்கிமலை, டி நகர், மயிலாப்பூர் ஆகிய இடங்களில் காவல் துணை ஆணையராகவும், கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராகவும், சென்னை தனிப்பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறை காவல் கண்காணிப்பாளராகவும், காவல் தலைமையிட நிர்வாக காவல் கண்காணிப்பாளராகவும், திருநெல்வேலி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராகவும், சென்னை வடக்கு போக்குவரத்து துணை காவல் ஆணையராகவும் ஒருங்கிணைந்த குற்றப்புலனாய்வு பிரிவு காவல் பணியாற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கண்காணிப்பாளராகவும் மேலும் இவர் காவல்துறையில் சிறப்பாக பணிபுரிந்து காந்தியடிகள் பதக்கம், அண்ணா பதக்கம் மற்றும் குடியரசுத் தலைவர் பதக்கம் பெற்றுள்ளார். 7 green news செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
Sir ready, சொல்லுங்கள் சார்.
நேர்மையான, நேர்மறையான மற்றும் உறுதியான காவல் பணியின் மூலம் சட்டம் ஒழுங்கை பராமரித்தல், குற்றங்களை தடுத்தல், நடந்த குற்றங்களை கண்டுபிடித்தல், வாகன விபத்துகளை பெருமளவில் குறைத்தல் முதலான காரியங்களில் முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்பதை உறுதி கூறுகிறேன்.
சார், மக்களுக்காக உங்கள் மொபைல் நம்பர் ஏதாவது கொடுக்குறீங்களா?
என்னங்க?
மக்கள், மாவட்ட மக்களுக்காக ஏதாவது தவறு நடந்தால் உங்களை நேரடியாக தொடர்பு கொள்றதுக்கு ஏதாவது நம்பர் கொடுக்குறீங்களா? வாட்ஸ்அப் நம்பர் அந்த
கண்டிப்பாக ஒரு படிப்படியாக வந்து ஒரு முன்னேற்ற நடவடிக்கைகள் கண்டிப்பாக வந்து
சார், நகரப்பகுதிகளை தொடர்ந்து இந்த
ஒரு குறிப்பிட்ட டயத்தில் வந்து அந்த பெட்டிஷனர்ஸ் வந்து அணுகிற மாதிரி அந்த எஸ்ஹெச்ஓ, அதாவது நிலைய பொறுப்பு அலுவலர் ஒரு குறிப்பிட்ட டயத்தில் வந்து கண்டிப்பாக ஸ்டேஷனில் வந்து அவங்க வந்து இருக்கிற மாதிரி அதை வந்து உறுதி செய்வோம்.
சார், விழுப்புரம் மக்கள்
ஓகே, கண்டிப்பாக வந்து என்னையெல்லாம் வந்து எப்போ வேணாலும் வந்து அணுகலாம். ஈவன் சண்டே கூட வந்து பெட்டிஷனர்ஸ் வந்து இங்கே டிப்போவிலே என்னை வந்து பார்க்கலாம். அதே போல் வந்து தகவல்களை வந்து கண்டிப்பாக வந்து என்னுடைய செல்ஃபோன்லேயே வந்து தொடர்பு கொள்ளலாம். அது ஒன்று.
குற்றச்சம்பவங்கள்
அதெல்லாம் குறைக்கிற கொஞ்சம் ஸ்டடி பண்ணிட்டு கண்டிப்பாக வந்து அதை தடுப்பதற்கான நடவடிக்கை
போதை மருந்துகள்லாம் தடுப்பூசிகள் அந்த சிரஞ்சீவிகள்லாம் இருக்கு.
ட்ரக் வந்து அதெல்லாம் கண்டிப்பாக தீவிர நடவடிக்கை எடுக்கும்.
என்ன சொல்லுங்க?
Mobile number sir.
Mobile என்ன கேட்குறேன்.
94430.
94430 43687.
எங்களோட கோரிக்கை என்னன்னா,
கண்டிப்பாக கல்வி நிலையங்கள் தான் ஒரு one of the top priority areas. ஏன்னா அதுதான் வந்து பேஸு. அங்கே வந்து ஒரு ஆரோக்கியமான சூழல் நிலவுவதற்கான அனைத்து முயற்சிகளும் கண்டிப்பாக மேற்கொள்ளப்படும்.
சார், ஏற்கனவே இங்கே பணிபுரிஞ்சிருக்காங்க.
அது வந்து நம்ம முறையான இப்போ தீவிர புலன் விசாரணையில் கண்டிப்பாக வந்து அதனுடைய சோர்ஸாக இருக்கணும், எங்கே சப்ளை ஆகுது அப்படின்றத முதற்கொண்டு ஒரு தீவிர புலன் விசாரணை பண்ணி அந்த சோர்ஸ்லேயே வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து முறையான நடவடிக்கை.
நன்றி.
Thank you.